1300 ஆண்டுகள் நீடித்த ஒரு பாரம்பரியம் திடீரென நின்றது. 80 ஆண்டுகளாக Thirupparankundram மலையிலுள்ள ஒரு கல் தூண் அமைதியாக நின்றது. ஆனால் இந்த மாதம் அந்த அமைதி கலைக்கப்பட்டது. ஒரு விளக்கால் அல்ல, High Court, Police மற்றும் சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் இடையே நடந்த பெரிய மோதலால். அது ஒரு புனிதமான தீபத்தூணா அல்லது வெறும் சர்வே கல்லா? விளக்கேற்ற உத்தரவிட்ட ஜட்ஜை பதவி நீக்கம் செய்ய ஏன் 100 எம்பிஸ் முயற்சிக்கிறார்கள்? தமிழ்நாட்டை உலுக்கும் இந்த சர்ச்சை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் இடத்தை பற்றி பார்ப்போம். மதுரையில் உள்ள Thirupparankundram மலை மிகவும் தனித்துவமானது. இங்கு புகழ்பெற்ற முருகன் கோவில் மற்றும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா ஆகியவை உள்ளன. பல தசாப்தங்களாக Karthigai தீபம் உச்சி பிள்ளையார் இடத்தில்தான் ஏற்றப்படுகிறது. ஆனால் ஒரு மனுதாரர் கோர்ட்டில் வேறு ஒரு கோரிக்கையை வைத்தார். தர்காவிலிருந்து வெறும் 50 மீட்டர்ஸ் தொலைவில் உள்ள தீபத்தூண் என்ற கல் தூண்தான் உண்மையான இடம் என்று அவர் வாதாடினார். இந்த நடைமுறை 80 ஆண்டுகளுக்கு முன்பு நின்றுவிட்டதாகவும் அதை மீண்டும் தொடங்க வேண்டும் என்றும் அவர் கோரினார். இங்குதான் விஷயம் பரபரப்பானது. மதராஸ் ஹைகோர்ட்டின் Justice GR Swaminathan இதை ஏற்றுக்கொண்டார். டிசம்பர் 3ஆம் தேதி தீபத்தூணில் விளக்கேற்ற அவர் உத்தரவிட்டார். ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி ஸ்டேட் போலீஸ் மறுத்துவிட்டது. சூழ்நிலை வேகமாக மாறியது. மாலை 6 மணிக்கு ஜட்ஜ் ஒரு அவசர வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்தினார். மனுதாரரை பாதுகாக்க சென்ட்ரல் ஃபோர்ஸான CISF-ஐயும் அவர் உத்தரவிட்டார். ஆனால் அவர்கள் மேலே செல்ல முயன்றபோது ஸ்டேட் போலீஸ் அவர்களை தடுத்தது. சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் படைகளுக்கு இடையே நடந்த ஒரு அரிதான மோதல் இது. சண்டை மலையிலிருந்து பார்லிமெண்ட்டுக்கு மாறியது. ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறி இந்தியா பிளாக்கை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட எம்பிஸ் அவரை பதவி நீக்கம் செய்ய தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உட்பட 56 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அவருக்கு ஆதரவாக வந்துள்ளனர். இந்த பதவி நீக்கம் முயற்சியை அவர்கள் அரசியல் மிரட்டல் என்று அழைக்கிறார்கள். அதிகாரிகள் விளக்கம் அளிக்க உத்தரவிடப்பட்டு வழக்கு இப்போது நிலுவையில் உள்ளது. இது இனி ஒரு விளக்கு பற்றிய பிரச்சனை மட்டுமல்ல, இது நிறுவனங்களுக்கு இடையிலான போர், ஹைகோர்ட் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட், பாரம்பரியம் மற்றும் பாதுகாப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? 1300 ஆண்டுகள் பழமையான நடைமுறை மீட்டெடுக்கப்பட வேண்டுமா அல்லது அமைதியை காப்பதே முக்கியமானதா? உங்கள் கருத்துக்களை நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.